சரி வா, நல்லா வணக்கம். இன்னைக்கு ஈவினிங் இந்த ப்ரோக்ராம், திருப்பாவை ப்ரோக்ராமு.
பையன் எது, பொண்ணு எது?
இது பொண்ணு, இந்த இவர் பையன்.
பையனா? அது
இவர் நம்ம எல்லாம் நம்ம சொந்தக்கார பசங்க எல்லாம் யாரும் தான் திருப்பாவை டீம்.
ஓகே, நல்லா இருக்கியாம்மா?
ஹைலி வந்து
போயிடலாம் போயிடலாம்.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுறேன், சாப்பிட்டு சாப்பிடுறேன். அம்மா அவங்க பசங்க, அவங்க ரெண்டு பொண்ணுங்க, அவர் ஒய்ஃபு. அது உள்ள பேக்ல கவர்லாம் எடுத்து வந்து போதும் போதும். நிறைய ஸ்பேஸ் நிறைய இருக்கு, இடம் பத்தாது. நிக்கி நிக்கி போடு, முக்கியமான போடு.
முக்கியமான காரணமா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம
வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வசந்த் பில்டர் அவர்கள் வந்து நம்ம இந்த பொங்கல் திருவிழா நடத்துறாரு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த திருவிழா வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட ஒரு ஆர்ஃபனேஜ் குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு பெத்த தாய் தகப்பன் என்ன செய்ய முடியுமோ ஒரு ஜாலியா இருக்கிறதுக்கு ஒரு டூர் கூட்டு போவாங்க. டூர் கூட்டு போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரங்கராட்டனம் சுத்துவாங்க, ஒரு குதிரை சவாரி செய்வாங்க. மழை வருது, குதிரை சவாரி செய்வாங்க. இதெல்லாம் வந்து இங்க வந்து ஃப்ரீ. இன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இந்த குழந்தைகளுக்காக கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி வந்து நல்ல vegetarian and non vegetarian foods, நல்ல அருமையான உணவுகள் அதையும் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் கொடுத்துருக்கா. சுத்தி பாருங்க, இந்த நாய்களையும் பராமரிக்கிறாரு. கிட்டத்தட்ட
பார் எவ்வளோ குழந்தைங்க பார், இவ்வளோ குழந்தைங்க அனாதை ஆசிரம குழந்தைங்க. இத்தனை குழந்தைங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு, இன்றைக்கி ஒரு நாள் நல்ல பொங்கல் ஃபெஸ்டிவல் இதெல்லாம் கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரு பெரிய பெரிய உள்ளம் கொண்ட ஒரு மகான். நம்ம குழந்தைங்களாம் வந்திருக்கு. உங்களுக்கு திரும்ப உங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளம் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் அடையாளமே இல்லை. புரியுதா? இனிமேல்தாவது வீட்டில் எல்லாம் ஒழுங்காக நடந்துங்க இதை பார்த்தாவது. முக்கியமாக லக்வின்னு இது வேணும் அது வேணும்லாம் கேட்டு அடம் பிடிக்கக்கூடாது.
எல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னலோடு பயன்தர உங்களை போற்றி.
கண்டு கண் படுக்க தேங்காதே புக்கிருந்து சீத்தமுலை பற்றி வாங்க.
வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே.
அதாவது வணக்கம், நாங்கள் காஞ்சி திருப்பாவை குழு. தமிழகம் முழுக்க நம்மளோட குழந்தைகள் திருப்பாவை சேவிப்பது மட்டும் இல்லை, அதில் எந்த லூப் ஹோல்ல ஒரே ஒரு வார்த்தை கேட்டாலும் அதிலிருந்து வந்து அவங்க வந்து ஒரு பதில் கொடுப்பாங்க. எல்லாமே பிஃபோர் 9th standard, 9th standard கீழே. என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களும் கற்றுக்கணும். திருப்பாவை கற்றுக்கிட்டா இறைவனையே கணவனாக அடையக்கூடிய ஒரு பாக்கியம். அதனால வந்து இது வந்து நம்ம ஆண்டாள் வந்து யாதவ பெண்ணா பாவிச்சு இந்த திருப்பாவை பாடுறாங்க. வேதத்துக்கெல்லாம் வித்து என்று சொல்லக்கூடிய அந்த திருப்பாவையில கை தேர்ந்த பசங்க, பெரிய பெரிய ஐயங்கார் பட்டாச்சாரியார்கள்லாம் நம்ம குழந்தைங்களை பாராட்டியிருக்காங்க. முந்தா நாள் இவர் அழைச்சி சங்கரமலம் சங்கராச்சாரியார் அவர் அழைச்சி நம்ம குழந்தைங்களை பார்த்தார். அவர் பல கேள்விகள் கேட்டார், குழந்தைங்க பதில் சொன்னாங்க, பல கருத்துக்களை பதிவிச்சாங்க. என்னன்னா இவ்வளோ பெரிய தொண்டு வந்து இந்த இடத்துல நான் பார்க்குறேன். இதில் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நான் பார்த்து அப்சர்வ் பண்ண விஷயத்துல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆர்ஃபனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, குழந்தை சந்தோஷமா இருக்க ஒரு குதிரை ரைடு கூப்பிட்டு போவாங்க, பீச்சுக்கு பலூன் சுட கூப்பிட்டு போவாங்க, ரங்கராட்டனம் கூப்பிட்டு போவாங்க. ஒரு தாய் தகப்பனை போல, ஒரு தாயை போல இருந்து இந்த விஷயத்தை அவர் பண்றதுக்கு அவர் அனைவருமே ஒரு கரகோஷத்தை கட்டி கொஞ்சம் பாராட்டு தெரிவிச்சா நல்லா இருக்கும். அந்த தாய்மை உள்ளத்தை உணர்ந்த இது மட்டும் இல்லை, அவர் பல நன்மைகளை செய்துட்டு இருக்காரு. அது எனக்கு நல்லா தெரியும். பல ஆண்டு காலமா அண்ணன் எனக்கு தெரியும், பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த அரிய நேரத்தில் அவரை வாழ்த்து பண்ணது எங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன்.
என்ன ஆஷிக் ஆஷிக் டேய் டேய் டேய், வீடியோடா.
அப்படிலாம் இல்ல.
Wonderful, wonderful தான் அது, எஸ்பெஷலி ஃபார் கேர்ள்ஸ். ரொம்ப அழகா ஆடினாங்களா? நல்லா ஆடினாங்களா? உங்களுக்கு இன்னொரு வாட்டி ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா?